இந்த இடத்தில் கட்டி வைப்போம் தான் பேசுவோம். அப்படி பேச்சு என்பது ஒரு அற்புதமான கலை, அது எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அதனால தான் நாங்கள் சொல்லும் பொழுதே சொல்லுவோம், பேசுகிறவர்களெல்லாம் பேச்சாளர்கள் அல்ல, பேச்சின் நுணுக்கங்கள் தெரிந்தவர்கள் தான் சிறந்த பேச்சாளர்கள் என்று சொல்லுவோம். எது நல்ல புத்தகம் என்று கேட்கிற பொழுது பக்கங்களை புரட்ட புரட்ட வருவதல்ல நல்ல புத்தகம். எந்த பக்கம் உங்களை புரட்டி போடுகிறதோ அதுதான் நல்ல புத்தகம், சிறந்த புத்தகம் என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாரும் படிக்கிறோம், எல்லாரும் வாசிக்கிறோம், எல்லாரும் பேசுகிறோம். அதனால தான் ஆர்த்த சபை 101 1000ல் ஒன்றாம் புலவர், வார்த்தை 10,000த்தில் ஒருவர் என்று சொன்னாங்க. சபையில் 100ல் ஒருவராக உட்காரலாம், 1000ல் ஒருவர் கவிஞராகலாம், 10,000ல் ஒருவர் தான் சிறந்த பேச்சாளராக மாற முடியும். அப்படியே சொல்லிகிட்டே போனால் இப்போ நாங்கள் எதுக்கு உட்காந்துருக்கோன்னு கேட்குறீங்களா? கோடியில் ஒருவர் தான் இப்படி அமர்ந்து நேரத்தை செலவழித்து கைதட்ட முடியும். நீங்கள் எல்லாம் கோடிக்கு ஒருவர். உட்கார்ந்துருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு கோடிக்கு சமம். அந்த மாதிரி ஒரு நல்ல களம் அமைத்திருக்கிறார்கள். நல்ல தொடர் வாசகர்கள் நிறைய வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உன்னதமான தருணத்திலே வழக்கறிஞர் முன்னால் உட்கார்ந்துருக்கிறார். வழக்கறிஞர் முன்னால் பேசுறதுங்கிறது, ஆமாம், இலக்கியம் என்பது கால கண்ணாடி என்று சொல்வார்கள். இலக்கு உடையது இலக்கியம் என்று சொல்வார்கள். குறிக்கோள் வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் குறிக்கோள் வேண்டும். குறிக்கோள் இல்லாமல் கெட்டேன் என்று சொல்லுவார்கள். வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் வேண்டும். எடுத்துக்கொண்டு நம்முடைய தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு, இதுக்கெல்லாம் அடையாளமாக இந்த மதுரை திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், சங்கம் வைத்து முறையாக தமிழ் வளர்த்த இந்த அற்புதமான மாநகரம் மதுரை. எனவே சங்க